Hi friends, welcome to Nisha Recipes Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் laddu எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது ஒரு அரை மணி நேரத்துலேயே நம்ம ரெடி பண்ணிடலாம். செய்கிறது வந்து ரொம்ப ஈஸி தான். சமைக்க தெரியாதவங்க கூட இந்த ஸ்நாக்ஸ் வந்து நம்ம ரெடி பண்ணலாம். அந்த அளவுக்கு ஈஸியான ஸ்வீட் ரெசிபி இது. கடையில் வாங்குறதை விட நம்ம வீட்டில் செய்யும்போது அதோட டேஸ்ட் வந்து இன்னுமே ரிச்சாக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மாவு கடலை மாவு ரெண்டு கப் அளவு
ரெண்டு கப் அளவு கடலை மாவு எடுத்துக்கலாம்.
கொஞ்சமாக உப்பு, சோடா உப்பு, இது ரெண்டும் சேர்த்துக்கணும்.
அதோட கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக சோடா உப்பு, இதை ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
சேர்த்து ஒரு டைம் மாவு வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதோட ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம்.
ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துடலாம்.
ரெண்டு கப் மாவுக்கு ஒரு கப் தண்ணி சரியாக இருக்கும்.
கட்டிப்படாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம்.
ஜஸ்ட் வந்து கொஞ்சம் கெட்டிப்படுற மாதிரி தான் இருக்கும். ஜஸ்ட் ஒரு அஞ்சு நிமிஷம் உங்களுக்கு தெரியும் வந்துடும்.
இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்ச மாவை பரத்துன மாதிரி விட்டு ரெண்டு ரெண்டு நிமிஷம் ரெண்டு பக்கமும் வேக வச்சு திருப்பி எடுத்துடலாம்.
இது வாசம் அப்படின்னா.
ரொம்ப நேரம் சேஞ்ச் ஆகணும்லாம் அவசியம் இல்லை. உள்ளே வந்து வேகணும். மொத்தமாக ஊற்றுனீங்கன்னா வேகாது உள்ளே. இப்போ எண்ணெய் நல்லா வடிச்சிட்டு இது எல்லாத்தையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சிடலாம். இது ஆறுனதுக்கப்புறமா இதை பிச்சு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரெண்டு மூணு டைம் பல்ஸ் விட்டாலே போதும், இந்த மாதிரி வந்துடும். இது எல்லாத்துக்கும் ஒரு பிளேட்டுக்கு வந்து நம்ம எல்லாத்தையும் மாற்றி வச்சிடலாம். சுகர் சிரப் செய்கிறதுக்கு ஒன்றரை கப் அளவு சுகர் எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவு தண்ணி, கொஞ்சம் ஏலக்காய் பவுடர், அதிகமாக சேர்த்தா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். எல்லோ ஃபுட் கலர், இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுடலாம். நல்லா திக்காகி வந்துடும். இப்போ கால் அளவு லெமன் ஜூஸ் வந்து அதில் புழிஞ்சிடலாம். அப்போ தான் சுகர் பாகு வந்து கெட்டிப்படாமல் இருக்கும். நல்லா சாப்பிட வந்து சாஃப்டாக இருக்கும். உள்ளே வந்து நல்லா ஜூஸியாக இருக்கும் laddu. இப்போ நல்லா அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா பிசு பிசுப்பு தன்மை வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்ச கடலை மாவு மிக்ஸை வந்து அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவு இதோட நெய் வந்து சேர்த்துக்கலாம். கூட சேர்த்தா அதோட வாசனை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், ஃப்ளேவர் நல்லா கொடுக்கும். மிக்ஸ் பண்ணியாச்சு. நெய் வந்து சேர்த்துக்கோங்க. அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம் நம்ம. இப்போ கை பொறுக்கிற அளவு சூடு வர்ற வரைக்கும் நம்ம இதை அப்படியே விட்டுடலாம். அதோட கையில் வந்து நெய் அப்படி இல்லைன்னா எண்ணெய் தடவிட்டு நம்ம நம்மளுக்கு வேணுன்ற சைஸில் உருண்டைகளை வந்து உருட்டி எடுத்துக்கலாம். அடுத்து ஆறுனதுக்கப்புறமா இப்போ நல்லா ஆற விட்டுடலாம். இது பார்த்திங்கன்னா கடையில் வாங்குறதை விட நல்லா ரிச்சான டேஸ்ட்டில் இருக்கும். ஆறிடுச்சு. இப்போ இந்த மாதிரி நம்ம உருண்டை பிடிச்சிடலாம். இது ஒரு கொஞ்சம் குறைவான நேரத்துலேயே நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். ஸ்நாக்ஸுக்கு ஒரு ஈஸியான ரெசிபி. அவ்வளோதான், laddu வந்து ரெடி பண்ணியாச்சு. நட்ஸ் எல்லாம் வேணும்னா நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். இல்லை இதோட பொடிச்சு சேர்க்குறதுனாலும் உள்ளே சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துடலாம். இது ஒரு இருபத்தஞ்சி laddu அளவுக்கு நம்மளுக்கு இதில் கிடச்சிது. கிட்டத்தட்ட ஒரு கிலோவுக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்தது எடை போ நம்ம மெஷர் பண்ணதில்.
எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சாச்சு. அவ்வளோதான், சூப்பரான டேஸ்ட்டில் laddu ரெடி ஆயிடுச்சு. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.